அனைவருக்கும் வணக்கம். மகாலட்சுமி இல்லத்தில் அமர வைப்பதற்காகவும் வெள்ளிக்கிழமை முழுவதும் இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். இல்லத்தில் எப்போதுமே செல்வாக்கு அதிகரிக்கும். வீண் விரை செலவுகள் வராமல் இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒரே மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். கையில் பணம் அதிகரிக்கும். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இல்லத்தை லக்ஷ்மி கடாட்சமாக வச்சுக்கோங்க. பணம் சேர வேண்டும், பணம் கையில் அதிகரிக்க வேண்டும் அப்படி நினைப்பவர்கள் மட்டும் இந்த பதிவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். முதலாவதாக நம்ம காலையிலேருந்தே ஆரம்பிக்கலாம். காலையில் எல்லாருமே அதிகாலை எந்திரிச்சிடணும். ஒரு 5:45க்குள்ளேயாவது எந்திக்கணும். ஏன்னா காலை 6 to 7 sukra ஹோரை நமக்கு ஆரம்பிச்சிடும். அந்த 6 மணிக்குள்ளே வெள்ளிக்கிழமை எழுந்திருப்பது ரொம்ப நல்லது. மற்ற நாள் உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு 5:45 ஒரு 5:30க்குள்ளே எழுந்திருப்பதே மிகவும் சிறப்பானது. முதல்ல நீங்கள் sukra ஹோரைக்கு முன்னாடி எழுந்திரிச்சிடணும். எழுந்திரிச்சிட்டு நீங்கள் வாசல் எல்லாம் தெளிச்சிருங்க. வெறுமனே வாசல் தெளிக்காமல் வெள்ளிக்கிழமையாவது நம்ம மஞ்சளோ அல்லது சாணத்தையோ போட்டு தெளிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணி தெளிச்சுட்டு மஞ்சளில் ஒரு கப்பில் கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சிட்டு அதை நம்மளுடைய வாசல் இருக்குது பார்த்தீங்களா, வாசல் படி கீழே அதில் நீங்கள் ஊற்றி விட்டுறணும். ஒரு கப்பில் மட்டும் அந்த மஞ்சள் நீரை கரைச்சி ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டு நீங்கள் மாக்கோலம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இது தினமும் வைப்பதே மிகவும் சிறப்பு. அல்லது நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்றாது அந்த கோலத்தின் நடுவில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். வைத்துட்டு அதற்கப்புறம் இது வெளியே வாசல், அதாவது தெரு வாசலில் இதை நீங்கள் செஞ்சுருங்க. அதற்கப்புறம் நிலை வாசலில் காலையில் நிலை வாசலில் பார்த்தீங்கன்னா தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அங்கே ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. மல்லிகை பூவால் அலங்காரம் செய்துக்கோங்க. அதாவது அலங்காரம் செய்யணும் அப்படின்னா அந்த விளக்கு பக்கத்தில் கொஞ்சமாக பூ வச்சுக்கோங்க. நீங்கள் நிலைவாசலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மாவிலை தோரணம் கிடைக்கும், உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கும். அல்லது உங்கள் வீட்டிலே மாமரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் மாவிலை தோரணை வெள்ளிக்கிழமை அன்று கட்டலாம். அப்படி இல்லை கிடைக்காத பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பூக்கள் நம்ம சுவாமிக்கு வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அந்த பூக்களோடு சேர்த்து நம்ம நிலைவாசலுக்கும் கொஞ்சம் சேர்த்து வாங்கி அதில் கொஞ்சமாக ஒரு கொஞ்சம் வச்சா கூட போதுங்க, கொஞ்சமாக வச்சிடணும் நிலைவாசலை வச்சுட்டு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளி வைக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா அது வைப்பது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை என்றாவது வைக்கலாம். தினமும் நம்மக்கிட்ட பூ கிடைக்காதவங்க வெள்ளிக்கிழமை அந்த உருளி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம், மஞ்சள், ஏலக்காய் போட்டு பூக்கள் வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் வாசல்கிட்டே வெளியவே வைக்கலாம், அல்லது உள்ளே கூட நீங்கள் வைக்கலாம். ஆனால் வெளியே வைப்பதே ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா நமக்கு வீட்டுக்குள்ளே எந்த ஒரு நெகட்டிவ் ஃபார்ம் ஆகாமல் இருப்பதற்காக இது நம்ம வைப்பது ரொம்ப நல்லது. அதனால் வெளியும் வைக்கலாம், ஹால்லையும் வைக்கலாம், நம்மளுடைய விருப்பம் தான். வைத்த பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அதற்கப்புறம் அப்படின்னா குளிக்கும் நீர், அதுக்கப்புறம் குளிக்க போகிறீங்க அப்படின்னா குளிக்கும் நீரில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு ஒரு 2-3 கல்லுப்பு போட்டால் கூட போதும். போட்டுட்டு, அல்லது கல்லுப்பு போட்டு குளிக்க மாட்டேன் அப்படி இருப்பவர்கள் வந்து ரோஸ் வாட்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா, ரோஸ் வாட்டரை கொஞ்சம் விட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கிற தரித்திரம் பீடை அனைத்துமே விலகிடும். இதை வந்து செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். வெள்ளிக்கிழமை எப்போதுமே தலைக்கு குளிக்கும்போது கொஞ்சம் மஞ்சளை கலந்து குளிப்பது ரொம்ப நல்லது. குளித்த பிறகு அதற்கப்புறம் நீங்கள் பூஜையில் விளக்கேற்ற போகிறீங்க இல்லையா, விளக்கேற்றும் போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். நெய் தீபம் ஏற்றுவது லக்ஷ்மிக்குரிய தீபம். அந்த தீபத்தை ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. இது காலையில் நீங்கள் வந்து காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் சுவாமிக்கு வந்து ஒரு தீபம் ஏற்றி வைத்து உங்களால் முடிஞ்ச கல்கண்டோ அல்லது பாலோ நெய்வேத்தியமாக வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை என்று முடிந்த அளவுக்கு காலையில் நம்ம சமைக்கும் போது ஒன்று பால் காய்ச்சிடும், அப்படி இல்லைன்னா ஏதாவது பால் பாயாசம் இந்த மாதிரி இனிப்பு வகையானது வந்து சமைக்கிறது ரொம்ப நல்லது காலையில் எழுந்தவுடன். இல்லை அதெல்லாம் முடியாதுங்க, குழந்தைங்க இருக்காங்க, ஸ்கூலுக்கு அனுப்பணும், நான் குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணவா, நான் பாயாசம் உட்காந்து கிண்டிகிட்டு இருப்பேனா அப்படிங்கிற உங்களுக்கு அந்த தாட் இருக்குது அப்படின்னா பால் மட்டும் காய்ச்சி வச்சுக்கோங்க. வைத்துட்டு நீங்கள் அதற்கப்புறம் இது வந்து மாலை நேரம் இது செய்துக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. அந்த நாள் வைக்க வேண்டியது முக்கியமானது துவரம் பருப்பு சேர்த்து ஏதாவது ஒரு சமையல் பண்ணணும். ஏன்னா துவரம் பருப்பில் தான் லக்ஷ்மி குடிகொண்டு இருக்கிறாங்க. ஆனால் துவரம் பருப்பு சாம்பாரோ அல்லது நீங்கள் பருப்பு சாதமோ ஏதோ ஒன்று உங்களால் முடிந்தது எது சாப்பிடுவாங்களோ குழந்தைங்க அதிகமாக விரும்பி அதை நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த நாள் சமைக்கக்கூடாதது கீரைகள் சமைக்கக்கூடாது, கசப்பான பொருள் எதுவுமே சமைக்கக்கூடாது. அதாவது பாவக்காய், சுண்டைக்காய் இந்த மாதிரி எது கசப்புத்தன்மை கொடுக்குதோ அதுவும் நம்ம வந்து கீரைகள் இது சமைக்கக்கூடாது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது இருக்கின்றது. நீங்கள் வந்து கீரையை கூட உங்களுடைய விருப்பம் தான். ஏன்னா கீரையை வந்து ஒரு சில பேர் ஹெல்த்துக்காக சமைக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கின்றது. ஆனால் கீரை அந்த நாள் சமைக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஆனால் கசப்புத்தன்மை சமைக்கக்கூடவே கூடாது. மகாலட்சுமிக்கு பிடித்தது பார்த்தீங்கன்னா இனிப்பு தான். நம்ம அதனால் கசப்பு சமைக்கவே கூடாது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மதியம் 1 to 2 அல்லது காலை 6 to 7 ஒரு கல்லுப்பு பாக்கெட்டு வாங்குறது ரொம்ப நல்லது. இப்போ காலை நேரம் 6 to 7 நம்ம வாங்க முடியாது இல்லையா? மதிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல்லுப்பு 1 to 2 வந்து sukra ஹோரை நேரம். அந்த நேரத்தில் வந்து கல்லுப்பு வாங்கிக்கோங்க, அல்லது மஞ்சள் வாங்கிக்கோங்க, அல்லது நீங்கள் வந்து பச்சரிசி மற்றும் நீங்கள் வந்து மல்லிகைப்பூ இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது வாங்கலாம். மகாலட்சுமிக்கு உரியது வாங்கலாம், வாசனை திரவியங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம வாங்கலாம். கல்லுப்பு வாங்குறது நமக்கு லக்ஷ்மி நம்ம இல்லத்தில் வர வைக்கிற மாதிரி சமம் அப்படிங்கிறது இருக்கின்றது. அதனால் கல்லுப்பு வாங்குவது ரொம்ப நல்லது. இப்போ வார வாரம் கல்லுப்பு வாங்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? அப்படி இருப்பவங்க ஒரு வாரத்திற்கு கல்லுப்பு, இன்னொரு வாரத்திற்கு மஞ்சள், இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன பொருள் தேவையோ அந்தந்த பொருள் லக்ஷ்மிக்குரிய பொருளாக நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இந்த நேரத்தில் வாங்குவது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாலை நேரத்தில் சுவாமிக்கு விளக்கேற்றோம் பார்த்தீங்களா? விளக்கு ஏற்றும் போது நீங்கள் செய்ய வேண்டிய பூஜை மகாலட்சுமி பூஜை. மகாலட்சுமி பூஜையை வந்து இல்லத்தில் செய்வது மிக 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 உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். வீண் விரைச்செலவுகள் தடுக்கப்படும். லக்ஷ்மி நம்ம இல்லத்தில் வந்து அமர வைக்க முடியும் அப்படின்னா லக்ஷ்மி பூஜை செய்ய வேண்டும். லக்ஷ்மி பூஜை செய்ய வேண்டும் அல்லது கல் உப்பு தீபம் ஏற்ற வேண்டும். மாதம் ஒரு முறையாவது கல்லுப்பு தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது நம்மளுடைய இல்லத்திற்கு. நெய் தீபமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். கல்லுப்பு கொஞ்சம் நீங்கள் எடுத்தால் போதும். ஒரு அகல் விளக்குலையோ அல்லது தாம்பழத்தட்டுலையோ பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்துட்டு அதற்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு வைத்து நெய் கொஞ்சம் விட்டு பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு கல்லுப்பு தீபம் ஏற்றி எனக்கு பழக்கம் இல்லை, எனக்கு அதில் விருப்பமும் இல்லை அப்படி இருப்பவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் நீங்கள் எப்படி ஏற்றுறீங்க அப்படின்னா ஒரு வெற்றிலை வைத்து அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் நெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுவது இன்னமும் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு இந்த தீபம் ஏற்ற முடியல அப்படின்னா சாதாரணமாக நல்லெண்ணெய் தீபம் மட்டும் தான் என்னால் ஏற்ற முடியும் அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதில் வந்து ஒரு கல்கண்டு போட்டு அந்த தீபம் ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. அதுவே உங்களுக்கு போதுமானது. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலோ அல்லது பாசிப்பருப்பு பாயாசம் மகாலட்சுமி கோரியது. பாசிப்பருப்பு பாயாசம் கொஞ்சம் வச்சா கூட போதுங்க. வச்சு நெய்வேத்தியமாக வைத்துட்டு உங்களுடைய இல்லத்தில் இருப்பவர்கள் அனைவருமே அதை சாப்பிடணும். சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைத்துட்டு இது எல்லாமே நம்ம சாப்பிட்றது நமக்கு நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய நாள் வெள்ளிக்கிழமை அன்றைய நாள் நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் கோவிலுக்கு போகிற பழக்கம் இருப்பவர்கள் வந்து பசுமாடுக்கு ஏதாவது தானம் பண்ணுங்க. வாழைப்பழமோ அல்லது பச்சரிசியை வந்து கொஞ்சம் வெல்லம் கலந்து உருண்டையாக பிடிச்சி கூட கொடுக்கலாம். அல்லது உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து பசுமாடுக்கு வந்து தானமாக செய்ய வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று மாலை 6 மணிக்கு மேலே யாருக்கும் பார்த்தீங்கன்னா வெண்மை நிறமுள்ள பொருளை வந்து நம்ம தானமாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. அதாவது சர்க்கரை மற்றும் பால் இந்த மாதிரி பொருள் வந்து நம்ம யாருக்கும் வந்து கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா லட்சுமி அவங்கக்கிட்ட போயிடும் அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. அடுத்ததாக பணம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் வந்து விளக்கேற்றி வைத்த பிறகு யாருக்கிட்டையுமே வந்து பணம் கொடுக்கவும் கூடாது. அதுவும் உங்களை கையை விட்டு லட்சுமி போயிடும். வெள்ளிக்கிழமை பொதுவாக பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே யாரோட இல்லத்திலிருந்து பணம் அந்த இடத்துக்கு போகுதோ அவங்க வீட்டில் வந்து லக்ஷ்மி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உடனே குறையும் அப்படிங்கிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். பணம் வரவு எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வருமோ அதே போல் வந்து ஒரு வீட்டில் வந்து லட்சுமி இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல வந்து அடிபடும். அதாவது பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத வந்து உணர முடியும். நமக்கு எதுவுமே எல்லாமே ஒரே நாளில் வந்து சாத்தியமாகாது. ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆக முடியாது, ஒரே நாளில் வந்து ஏழையாகவும் ஆக முடியாது. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதிகமாகும். அதனால் வந்து வெள்ளிக்கிழமை இதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக ஃபாலோ பண்ணணும். உங்கள் கையில் பணம் தங்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று பணத்தை வந்து ஒரு 2000மோ ஒரு 5000மோ கையில் எடுத்து அதை எண்ணி பழகுங்க.
நீங்கள் கைக்கும் அந்த பணத்துக்கும் உங்களுக்கு டச் ஆக டச் ஆக உங்களுக்கு நல்லா வந்து பணம் வந்து கைக்கு வந்து புழங்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய உள்ளங்கை தான் பார்த்தீங்கன்னா சுக்கிரம் லக்ஷ்மி வந்து வாசம் செய்கின்ற இடம் வந்து பெண்களுக்கு உள்ளங்கை, அதாவது கை தான். அங்கே வந்து அந்த லக்ஷ்மி உள்ள அந்த பணத்தை வந்து நம்ம தொட்டுக்கிட்டே இருக்கிறனால நமக்கு நல்லா பணம் புழக்கம் வந்து அதிகரிக்கும். எல்லாரோடைய இல்லத்தில் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிக்குன்னு ஒரு அமௌண்ட் வச்சுருப்பாங்க இல்லை, சேவிங்ஸ் இந்த மாதிரி வச்சுருப்பீங்க இல்லையா? அந்த அமௌண்ட்டை வந்து எண்ணி பாருங்கள். அந்த நாள் வெள்ளிக்கிழமை வந்து எண்ணி பாருங்கள். உங்கள் கைக்கு நல்லா பணம் சேரும். நீங்கள் எப்போதுமே பணம் எண்ற அளவுக்கு உங்களுக்கு யோகம் கிடைக்கும். அதிகமாக நீங்கள் பணம் எண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்கள் இது வெள்ளிக்கிழமை செய்யும்போது அதுக்கடுத்து தினமும் செய்கிறதுக்கான யோகம் உங்களுக்கு அமைஞ்சிடும். நல்லா அடிக்கடி பணத்தை வந்து எண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை பார்த்தீங்க அப்படின்னா மதித்து பழகுங்க, நேசித்து பழகுங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து ஒரு பர்ஸ்லேயும் அல்லது அதற்குள்ள இடத்துல வந்து நம்ம வந்து பொக்கிஷம் மாதிரி பணத்தை வைக்கணும். அங்கங்கே அங்கங்கே செல்ஃபில் வந்து தூக்கி போட்டுறக்கூடாது. அதுக்கு வந்து பணத்தை நீங்கள் மதிச்சிங்க அப்படின்னா பணம் உங்களை தேடி வரும். பணத்தை வந்து sukra ஹோரையில் ஒரு இரவு 8 to 9 அல்லது மதியம் 1 to 2, காலை 6 to 7 வெள்ளிக்கிழமை அன்று இந்த நேரத்தில் நீங்கள் வந்து பணத்தை வந்து பீரோவில் ஒரு பர்ஸ்லேயும் அல்லது ஏதாவது ஒரு இடத்த சேவிங்ஸ்லேயும் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து பணம் பெருகும். அது கூடவே நீங்கள் கொஞ்சம் ஒரு பச்சை கற்பூரம் துண்டு ஒரு ஏலக்காய் போட்டு வச்சிங்கன்னா இன்னமும் நமக்கு ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை அன்று பீரோலுக்கு அல்லது நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல கொஞ்சம் மல்லிகைப்பூ வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சுக்கிரனோட அருள் கிடைக்கும். நல்ல ஒரு பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப எளிமையான இதுதான் இது. இதெல்லாம் செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அதற்கப்புறம் கல்லுப்புல பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் போட்டு வைங்க. அதாவது விரலி மஞ்சள் போட்டு வச்சிங்க அப்படின்னா வீண் விரை செலவுகள் வராது. வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி படத்திற்கு வந்து மல்லிகைப்பூ அல்லது தாமரைப்பூ வைத்து நீங்கள் வந்து பூஜை செய்து பாருங்கள், சிறப்பான பலன் கொடுக்கும். அர்ச்சனை பார்த்தீங்க அப்படின்னா 1 ரூபாய் நாணயத்தால் வெள்ளிக்கிழமை அன்று அர்ச்சனை செய்து பாருங்கள், உங்களுக்கு இன்னமும் பணபலம் அதிகரிக்கும். லக்ஷ்மி நம்மளுடைய இல்லத்தில் இருக்க வைக்க வேண்டும் அப்படின்னா கனகதார சோஸ்திரத்தை நம்ம அடிக்கடி பாட வேண்டும் அல்லது காதால கேட்க வேண்டும், இல்லத்தில் வந்து ஒலிக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வரவு செலவு கணக்கை வந்து எழுதி வைக்க வேண்டும். வரவு எவ்வளவோ செலவு எவ்வளவு இப்படிங்கிற பணத்தை வந்து நீங்கள் மதிப்பாக அதை நீங்கள் எழுதி வைக்கும்போது அதற்கான மதிப்பு நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா லட்சுமி அந்த வீட்டில் வந்து எப்போதுமே இருப்பாங்க. எந்த வீட்டில் பணத்துக்கு மதிப்பு கொடுக்குறாங்களோ அந்த இல்லத்தில் வந்து லட்சுமி வந்து எங்கேயுமே போக மாட்டாங்க, அந்த இல்லத்தில் தான் இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை இல்லம் எப்போதுமே சுத்தமாகவும் நல்ல வாசனையாகவும் இருப்பது மிகவும் நல்லது. எந்த வீட்டில் லக்ஷ்மி குடிகொண்டு இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா செல்வாக்குக்கு குறையில்லாமல் இருக்கும். செல்வம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா, வசதியாக வாழ வேண்டும் அப்படின்னா லட்சுமி நம்ம இல்லத்தில் அமர வைக்க வேண்டும். அமரணும் அப்படின்னா நம்ம பணத்திற்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். பணத்தை வந்து சரியான முறையில் வந்து கையாள வேண்டும்.
இதில் நான் சொல்லியிருக்கிறது உங்களால் ஓரளவு நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து ஓரளவு பணம் உங்கள் கைக்கு நல்லா வரும். இதெல்லாம் யாரால முடியுமோ அவங்கள ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலில் சந்திக்கிறேன். நன்றி.